வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 19ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. அமைச்சரவை பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறது. அதிகளவான படித்தவர்களை கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரவையாக இந்த அமைச்சரவை பார்க்கப்படுகிறது. அதிகளவான வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், இதே போல பொறியியலாளர்கள் உள்ளடங்களாக இந்த அமைச்சரவை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களை எல்போட் என கடந்த கால அரசுகளில் இருக்கக்கூடியவர்கள் விமர்சித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் எல்போட்டோடு வாகனம் செலுத்தக்கூடியவர்கள், திறமையாக செலுத்தக்கூடியவர்கள் அந்த வாகனத்தை திறமையாக செலுத்துவார்கள். ஆனால் அனுமதி பத்திரம் இருந்தும் தவறாக செலுத்தக்கூடியவர்களும் தவறாக செலுத்துவார்கள். எனவே எல்போட் என்பது பிரச்சனை அல்ல. அதிலே எவ்வாறு நாங்கள் வேகமாக கற்றுக்கொண்டு வளர வேண்டும் என்பதே முக்கியமானது என்கின்ற விடயங்கள் நேற்று வலியுறுத்தப்பட்டு பேசப்பட்டிருக்கிறது. பல ஆக்கபூர்வமான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. தேசிய பட்டியல் ஊடாக அதிக பணத்தை யார் கையாளுவார்களோ, இல்லையெனில் அதிக வியாபாரத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்களோ, அல்லது இனவாதம் பேசக்கூடியவர்கள் யாராக இருப்பார்களோ அவர்களை கொண்டு வந்த காலம் போய் இப்பொழுது மாற்றுத்திறனாளி ஒருவர் தேசிய பட்டியலூடாக கொண்டு வந்திருக்கக்கூடிய விடயங்கள் பலருடைய வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. அதே போல பல விசேட அம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரவையாக இந்த அமைச்சரவை இருக்கிறது. அதே போல இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆணையானது மக்களுக்கு பொறுப்பாக சேவையாற்ற வேண்டிய ஆணை எனவும் பேசப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால். அதே நேரத்தில் பல ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அது குறித்து இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி தரப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை கற்கோவளம் முகாமில் இருந்து இராணுவத்தினை வெளியேற ஜனாதிபதி அனுர உத்தரவென அந்த செய்தி இடப்பட்டிருக்கிறது. அதாவது அமைச்சரவை பொறுப்பேற்ற சில மணி நேரங்களிலே அதிரடி நடவடிக்கை என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலே தனியார் காணியிலே அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. மேலும் பல விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் கடந்த காலங்களிலே அங்கே இருக்கக்கூடிய வெளிச்ச வீட்டை அணுகுவதாக இருந்தால் அனுமதி பத்திரம் பெற்று அணுக வேண்டும். தற்காலங்களிலே குறிப்பாக ஜனாதிபதி பொறுப்பேற்ற பின்னர் அதற்குரிய பகுதி தனியாக பிரிக்கப்பட்டு அனுமதி பெறாமல் நேரடியாக சென்று பார்வையிடக்கூடிய வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இப்பொழுது இராணுவ முகாம்கள் குறைக்கப்படக்கூடிய விடயங்கள், வீதிகள் விடுவிக்கப்படக்கூடிய விடயங்கள் இப்பொழுது பலருடைய வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. அமைச்சரவை பதவியேற்கப்பட்டிருக்கிறது. நிதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சு அனுரவிடம் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அமைச்சரவை நேற்று பொறுப்பேற்றிருக்கிறது. பிரதமராக கரணியம் அவருடன் இணைந்த 21 அமைச்சர்களும் ஜனாதிபதி முன்னிலையிலே சத்திய பிரமாணம் செய்து பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
பாதுகாப்பு, நிதி திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வசம் இருப்பதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே நேற்று குறிப்பாக அமைச்சரவை பொறுப்பேற்ற உடனேயே பல அமைச்சர்கள் தங்களுடைய காரியாலயங்களுக்கு சென்று பணிகளை ஆரம்பித்திருக்கக்கூடிய விடயங்களும் செய்திகள் மூலமாக அறியக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கின்றன. டிசம்பரில் இந்தியா சொல்கிறார் அனுர என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அவர் இந்தியாவுக்கா சீனாவுக்கா முதலில் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் அரசியல் அவதானிகளால் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்ட விடயங்கள். ஆனால் அவர் இந்தியாவுக்கு இரண்டாவதாகவே சொல்ல இருக்கிறார். முதலாவதாக அவர் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக என்னும் ஒரு செய்தியும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலூடாக எம்பியான மாற்றுத்திறனாளி என்கின்ற செய்தி குறிப்பிட்டு காட்டப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி தனது தேசிய பட்டியல் ஆசனத்தை இலங்கை பார்வையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சுகத் வசந்த டி சில்வாக்கு வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றிலே முதல் தடவையாக பார்வையற்ற நபர் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றுள்ளார் எனவும் இவர் பார்வையற்றவர்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்திலே செயற்படுவார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் ஒரு ஆக்கபூர்வமான விடயமாக இது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே மலையகத்திலே மிகவும் சாதாரணமான ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வரக்கூடிய பெண்மணி ஒருவரும் இந்த தடவை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் சென்றிருக்கக்கூடிய விடயங்கள், சிலர் வெற்றியடைந்து பாராளுமன்றம் சென்றிருக்கிறார்கள். அதே போல பல விடயங்கள் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளிலே. நவம்பர் 23 பாடசாலை விடுமுறை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நவம்பர் 23ஆம் தேதி பாடசாலைகளுக்கான விடுமுறை விடப்பட இருப்பதான செய்தியாக அந்த செய்தி விரிவாக செல்கிறது. அதே நேரத்திலே லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டு போலீஸ் அலுவலகர் கைதானார் என்கின்ற செய்தி குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது பூநகரி போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மோட்டார் சைக்கிளிலே பயணித்த ஒருவரிடம் அவர் லஞ்சம் பெற்றார் என்று வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த அதிகாரி ரூ. 15,000க்கு மேற்பட்ட பணத்துடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யானையால் தாக்கப்பட்ட ஒருவர் பரிதாப சாவு என்கின்ற செய்தி ஒரு தொடர் கதையாகவே இருக்கிறது. இந்த செய்தியும் அதிகளவாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்ற விடயம், யானைகளால் தாக்கப்பட்டு பலர் உயிரிழந்து வருகிறார்கள். எனவே இதற்கும் உடனடியாக உரியவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், உரியவர்களால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், மக்கள் பயனடைய வேண்டும். இந்த செய்தியை பொறுத்தவரையிலே முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் பிரதேசத்திலே கடந்த 8ஆம் தேதி யானையால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த குடும்ப தலைவர் மேலதிக சிகிச்சையின் போது நேற்றைய தினம் உயிரிழந்ததாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஆளும் தரப்புக்கு ஆசனம் போதாது என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்திலே 159 உறுப்பினர்களை கொண்ட தேசிய மக்கள் சக்தி இருக்கைகள் போதாமை காரணமாக இந்த முறை ஆளும் தரப்பு எதிர்த்தரப்பென இரண்டு பக்க இருக்கைகளிலும் அமர வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரம் அதிகரித்த அதிகாரமானது அதிகரித்த ஊழலுக்கு வழிவகுக்கும் என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற விடயங்கள், வரையறுக்கப்பட்ட விடயங்கள். ஆனால் அவற்றையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டி நேற்றைய உரையிலே பேசியிருந்தார். நமக்கு அதிகரித்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது, இதனை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். அமைச்சரவையிலே 2 தமிழர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒன்று எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தேசிய பட்டியலூடாக வந்திருக்கக்கூடிய சந்திரசேகரம் அவர்கள், அவருக்கு கடல் தொழில் அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தியாக அந்த செய்தி பலராலும் நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே சரோஜா போல்ராஜ் அவர்களுக்கும் இவ்வாறான ஒரு அமைச்சு பதவி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலிலே மாத்தறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சரோஜா போல்ராஜ் மற்றும் தேசிய பட்டியலூடாக வாய்ப்பளிக்கப்பட்ட ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகிய தமிழர்கள் அமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். இதே நேரத்திலே அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள்வது மிக அவசியம் என அமைச்சர்களுக்கு அனுர அறிவுறுத்தல் என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை மிகவும் பொறுப்புடன் கையாள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அமைச்சரவை நியமனத்தின் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் மேலும் பல விடயங்களை தெரிவித்திருக்கிறார். எமது வெற்றியானது மகத்தானது, வெற்றியினால் நமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பின் எடை மிக கனதியானது. இந்த மாற்றத்துக்காக எமது நாட்டு மக்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் ஆர்வத்துடனும் எமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே நாம் அதற்கு பொறுப்போடு செயற்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி தாண்டி உட்பக்க செய்திகளிலே நேற்று பதவியேற்ற புதிய அமைச்சரவை தொடர்பான விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மாவீரர்களின் அர்ப்பணிப்பை ஊடுகடத்துவது அவசியம், ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது மாவீரர்களின் அதி உன்னத அர்ப்பணிப்பை உணர்வுபூர்வமாக ஊடுகடத்தும் கைங்கரியங்களை எம் சூழலில் முன்னெடுப்பது முக்கியமானது என ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது. நேற்றைய முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு விடுத்திருக்கக்கூடிய ஊடக அறிக்கையிலே இந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளை வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். அதே நேரத்திலே நுகர்வோர் அதிகார சபையின் விசாரணை பிரிவு கலைக்கப்பட்டிருக்கிறது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவு தலைவர் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்டதுடன் அந்த பிரிவும் கலைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கம் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சட்டத்துக்கு முரணான வகையிலே விசாரணை பிரிவின் தலைவர் ஒருவரை நியமித்தமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது என்று நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அதாவது நிதியமைச்சு மற்றும் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் அனுமதியின்றி வர்த்தக முன்னாள் அமைச்சரினால் தனியான தன்னிச்சையான செயற்பாடாக இந்த நியமனம் வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஹார்ட்லியின் மைந்தர்களது நினைவாக குருதிக்கொடை முகாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
வடமராட்சி இன்பசெட்டி கடற்கரை பகுதியிலே 1999ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கடல்வள ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த வேளை கடல் அலையிலே சிக்குண்டு உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பிடப்பட்ட அந்த யாழ் ஹார்ட்லி கல்லூரியின் உயர்தர வகுப்பு மாணவர்கள் நால்வருடைய 25வது ஆண்டு நினைவை முன்னிட்டு போதனா பல்கலைக்கழகத்தினாலும் பொறியியல் பீட மாணவர்களினாலும் அங்கே அந்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அமைச்சரவை நியமனத்தின் பின்னர் அரசு உயர் பதவிகளில் மாற்றம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதரவளித்தவர்களை கட்சியிலே இணைப்பதற்கு ரணில் முயற்சி என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது எல்லையற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள்க புதிய அமைச்சர்களிடம் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். எமது அரசில் கடந்த காலங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய பல விடயங்கள், அதாவது வடக்கு தெற்கு என்கின்ற பிரிவினை எமது அரசில் இருக்காது, அதாவது கடந்த அரசுகளில் இருந்திருக்கக்கூடிய அந்த பிரிவினை ஆனது எங்களுடைய அரசில் இருக்காது என அவர் தெளிவுபட சொல்லியிருக்கிறார். இலங்கையை பிளவுபடுத்துகின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி என்கின்ற விடயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யும் நிகழ்வு நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். அனுரவின் புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. 2 தமிழர்கள் உள்ளடக்கம் என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அனுர தலைமையிலே முஸ்லிம்கள் இல்லை என சொல்லப்பட்டதான செய்தியும் பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே நேற்று 21 அமைச்சர்கள் பதவியேற்ற நிலையில் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை. நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்திலே இந்த அமைச்சரவை பதவியேற்பு மிகவும் எளிமையான முறையிலே இடம்பெற்றிருக்கிறது. அமைச்சரவையிலே 2 தமிழ் அமைச்சர்கள் இடம்பெற்ற போதிலும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவரும் அவருக்கும் அந்த அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏதுவான சூழல் அங்கே இருந்திருக்கிறதா இல்லையெனில் அங்கே முஸ்லிம் பிரதிநிதிகள் அமைச்சரவையிலே நியமிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனெனில் கடந்த காலங்களிலே முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளிலேயே அதிகளவான முஸ்லிம் பிரதிநிதிகள் இருந்திருந்தார்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கட்சியை எப்பொழுது அரசாள்கிறது. எனவே அந்த இடங்களிலே முஸ்லிம் பிரதிநிதிகள் இருக்கிறார்களா, உரியவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற விடயங்களை அங்கு குறிப்பாக ஜனாதிபதிக்கு கொண்டு செல்ல வேண்டிய விடயங்களும் இருக்கிறது. எனவே இதை உரியவர்கள் கவனத்தில் எடுத்து செயலாற்றலாம். அதே நேரத்திலே ஜனாதிபதி அனுர டிசம்பரில் இந்தியா விஜயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டில் டெங்கு அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கற்கோவளத்திலே அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பார்க்கப்படுகிறது. அதாவது வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலே தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடியை கவனத்தில் எடுத்து சமநிலை அணுகுமுறையை பின்பற்றுக, IMF-இடம் ஜனாதிபதி அனுர வேண்டுகோள் என்கின்ற செய்தியாகவும் அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பெண் சபாநாயகர் கேள்விக்குறியோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அனுர அரசு ஆலோசனை என சொல்லப்பட்டதாகவும் செய்தி நகர்கிறது. பெண் ஒருவரை சபாநாயகராக நியமிப்பது தொடர்பிலே அனுர அரசு ஆலோசனை நடத்தி வருகிறது. புதிய பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை மறுதினம் 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. காலை 10 மணிக்கு சபை அமர்வுகள் ஆரம்பமாகி சபாநாயகர் மற்றும் பிரதி சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என்கின்ற விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் இன்று யாழ் விஜயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதிகமான சளி வரணியில் ஒரு மாத ஆண் குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே நினைவேந்தல் தொடர்பிலே ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் சமூக ஊடகங்களிலே போலி அறிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அனுர அரசிலே அமைச்சர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாது சுசந்த குமார எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மீண்டும் கூடும் தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பிலே இறுதி தீர்மானம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேசிய மக்கள் சக்தியின் அரசின் அமைச்சரவை பதவியேற்றது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமராக மீண்டும் ஹரணி, 21 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். நிதி பாதுகாப்பு அமைச்சுக்கள் ஜனாதிபதி வசம் என சொல்லப்பட்ட செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நேற்று திங்கட்கிழமை முற்பகல் 10 மணி அளவிலே ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே பதவியேற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்கத்திலே அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள எல்லையற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாளுங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்த என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்த்திருக்கின்றோம். மன்னாரிலே இராணுவத்தினர் சுகையினமடைந்த விவகாரம் மாதிரிகள் தேசிய தொற்று நோயியல் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயம் தொடர்பாக நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் தெளிவாக பார்த்திருக்கின்றோம். மன்னார் விடத்தல் தீவு இராணுவ முகாமிலே இராணுவத்தினர் சிலர் திடீர் சுகையினமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலே இராணுவம் சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி விடத்தல் தீவு இராணுவ முகாமிலே சுமார் 25 இராணுவத்தினர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள இராணுவம், இவர்களுக்கு காய்ச்சல் பரவியதால் அங்குள்ள இராணுவ வீரர்களை குறித்த முகாமிலேயே தனிமைப்படுத்தியுள்ளதாக இராணுவம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து மன்னார் பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்திய கலாநிதி அசாத் ஹனிபாவை தொடர்பு கொண்டு கேட்டபோது 6 இராணுவத்தினர் தொடர்ந்து மன்னார் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைரஸ் தொற்று ஒன்றினால் மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் நோயாளியான இராணுவ வீரர் ஒருவரையும் அம்மாதிரியையும் தேசிய தொற்று நோயியல் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது.
கல்விமான்கள் பலரை கொண்ட அமைச்சரவை என குறிப்பிடப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவையிலே பேராசிரியர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணி மற்றும் வைத்தியர்கள் உள்ளிட்ட கல்விமான்கள் பலர் உள்வாங்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே தேசிய மக்கள் சக்தியானது தன்னுடைய அரசை அமைத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அமைச்சர்களாக 2 தமிழர்கள், முஸ்லிம்கள் எவரும் இல்லை என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அடுத்து வரும் 2 தேர்தல்கள் ஆணைக்குழு திகதி நிர்ணயிக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான கலந்துரையாடலை முன்னெடுப்பதற்கு தேசிய ஆணைக்குழு இந்த மாதம் 27ஆம் தேதி கூட உள்ளதாக அந்த செய்தி நகர்கிறது. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்பான விடயங்கள் ரவி கருணாநாயக்க அனுப்பிய ரகசிய கடிதம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. தேசிய பட்டியல் விவகாரம் குறித்து முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்காவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தன்னை தானே அறிவித்துக் கொண்டமை தொடர்பிலே அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை முடிவை வெளியிட இடைக்கால தடை என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. IMF குழுவுடன் சந்திப்புகள் ஆரம்பம், மத்திய வங்கி அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு இன்று முதல் தடை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கற்கோவளம் இராணுவ முகாமை 14 நாட்களுக்குள் அகற்ற உத்தரவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு அடுத்த 6 வருடத்துக்கு ரணிலே தலைவர் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கின்ற செய்திகள். உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். JVP எதிர்த்தது போல நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்க மாட்டோம், நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். கண்டியிலே 9 புது முகங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றன. வாகனத்தை சுசீவ சேனசிங்கவிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றத்திலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமான முறையிலே உள்நாட்டிலே பொருத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் முன்னாள் அமைச்சர் சுசீவ அவருக்கு சொந்தமான 10 கோடி ரூபாய் பெறுமதியிலான A8 சொகுசு ரக கார் தொடர்பிலே நேற்று ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்துக்கு கிடைக்காததால் இது தொடர்பிலே நினைவூட்டல் கடிதத்தை வழங்குமாறு கோட்டை நீதிவான் தனுஜா உத்தரவிட்டிருக்கிறார். அது தொடர்பாக அந்த செய்தி நகர்கிறது. இந்த வாகனம் தொடர்பிலே செட்டிகுளம் நீதிமன்றத்திலும் வழக்கு இடம்பெற்று வருவதாக புலனாய்வு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே மிதி பலகையிலிருந்து பயணித்தவர் தூக்கி வீசப்பட்டத்திலே உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இனப்பிரச்சினைக்கு அதிகாரங்களை பகிர்ந்து அரசாங்கம் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது 5 முக்கிய அமைச்சுக்கள் ஜனாதிபதி அனுரவசம், 21 பேர் கொண்ட அமைச்சரவை பதவியேற்பு என சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அனுரவின் அமைச்சிலே 2 tamil அமைச்சர்கள் இருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே எம் பொறுப்பு, அமைச்சரவை பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வரப்பெற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள்க அமைச்சர்களுக்கு அனுர அறிவுரை வழங்கியிருக்கிறார். விரிவாக பார்த்திருக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 311 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கிடைத்ததாக சொல்லப்பட்ட செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பிலே சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு தொடர்பில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய 311 மில்லியன் ரூபாய் நட்டஈடாக சட்டம் அதிபர் காரியாலயத்துக்கு கிடைத்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கற்கோவளம் இராணுவ முகாமிலிருந்து வெளியேற படையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 14 நாட்களுக்குள் வெளியேற சொல்லப்பட்டிருக்கிறது. புலமை பரிசில் பெறுபேற்றை வெளியிட உயர்நீதிமன்ற தடை என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அடுத்த மாதம் இந்தியாவுக்கு பயணம் என்கின்ற செய்தியும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. இவை ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே கிளிநொச்சி இரணமடு குளத்தின் கான்கிரீட் சுவர் இடிந்து விழுந்ததான செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. கொழும்பு துறைமுகத்தில் மற்றொரு அமெரிக்க கப்பல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களை பெற வசதிகள் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே அனுராதபுரத்திலே 2 கிலோ கஞ்சாவுடன் ஒருவர் கைதாகி இருக்கிறார். அதே போல தரணிக்குளம் மாணவர்கள் சாதனை படைத்திருக்கிறார்கள். இவை குறித்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவராக சஜித் உரிய முறையில் நடக்கவில்லை என ஃபொன்சேகா தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.